வணக்கம். டிடி தமிழின் பிற்பகல் ஒரு மணி செய்தி தொகுப்பை வழங்குவதற்காக நான் தைரியராஜ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். இந்தியா மத்திய கிழக்கு ஐரோப்பா இடையே புதிய பொருளாதார பாதையை வகுத்து இந்தியா உலகிற்கு வழிகாட்டியுள்ளது. புதுதில்லி மாநாட்டில் பிரதமர் narendramodi பேச்சு. சனாதனம் என்பது உலகளாவிய நன்மையை குறிக்கிறது, அதில் அடிமைத்தனம் கிடையாது. குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தங்கர் பேச்சு. தலைநகர் தில்லி மற்றும் மணிப்பூரின் சட்டம் ஒழுங்கு நிலைமை குறித்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆய்வு. ஊடுருவல் பிரச்சினைக்கு முடிவு கட்ட நடவடிக்கை. புல்லட் ரயில் திட்டத்திற்காக இதுவரை முன்னூற்று அறுபது கிலோமீட்டர் தூரம் பணிகள் நிறைவடைந்துள்ளன. மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தகவல். பிரதமர் நரேந்திர மோடியின் திட்டப்படி நாடு முழுவதும் இந்த ஆண்டிற்குள் இருபதாயிரம் மக்கள் மருந்தகங்கள் துவக்கப்படும். மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா பேச்சு. உத்தராகண்ட் மாநிலம் திபெத் எல்லையில் பனிச்சரிவில் சிக்கிய எட்டு தொழிலாளர்களை மீட்கும் பணி தீவிரம். பாதுகாப்பு படையினரும் ராணுவமும் முழுவீச்சில் மீட்பு பணி. முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து. பேரறிஞர் அண்ணா, கலைஞர் கருணாநிதி நினைவிடங்களில் மு க ஸ்டாலின் மரியாதை. தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பான அனைத்து கட்சி கூட்டத்தில் அஇஅதிமுக பங்கேற்கும். அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு. வெள்ளை மாளிகையில் அமெரிக்க அதிபர் டிரம்புடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அமைதியில் நாட்டம் இல்லாத மனிதர் என ட்ரம்ப் விமர்சனம். ஐசிசி சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் இன்றைய ஆட்டத்தில் தென்னாப்பிரிக்கா இங்கிலாந்து அணிகள் மோதல்.
இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். இந்தியா மத்திய கிழக்கு ஐரோப்பா இடையே புதிய பொருளாதார பாதையை வகுத்து இந்தியா உலகிற்கு வழிகாட்டியுள்ளது என புதுதில்லி மாநாட்டில் பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நெக்ஸ்ட் உச்சி மாநாட்டில் பங்கேற்று பேசிய பிரதமர் இந்தியா உலகளாவிய பல உச்சி மாநாடுகளுக்கு தலைமை வகிப்பதாக தெரிவித்தார். அண்மையில் பிரான்சில் நடைபெற்ற செயற்கை நுண்ணறிவு உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைத்ததாகவும் அந்த மாநாட்டில் இணை அமைப்பாளராக இந்தியா அங்கம் வகித்ததாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். இதேபோல் ஜி இருபது மாநாட்டை இந்தியா வெற்றிகரமாக நடத்தியதாகவும் அதில் ஆப்பிரிக்க யூனியனை ஜி இருபது அமைப்பில் இணைத்து இந்தியா உலகின் தெற்கு பிராந்தியத்திற்கு குரல் கொடுத்ததாகவும் கூறிய அவர் தீவு நாடுகளுக்கு இந்தியா முன்னுரிமை அளித்து வருவதாகவும் தெரிவித்தார். இந்தியா மத்திய கிழக்கு நாடுகள் ஐரோப்பா இடையே புதிய பொருளாதார பாதையை வகுத்து உலகிற்கு இந்தியா புதிய பாதையை வழிநடத்தி செல்வதாகவும் பிரதமர் narendramodi அப்போது தெரிவித்தார்.
भारत कई सारे ग्लोबल इनिशिएटिव्स को लीड कर रहा है। हाल ही में मुझे फ्रांस में एआई एक्शन समिट में जाने का मौका मिला। दुनिया को एआई फ्यूचर की तरफ ले जाने वाली इस समिट का भारत को होस्ट था। अब इसको होस्ट करने का जिम्मा भारत के पास है। भारत ने अपनी प्रेसिडेंसी में इतनी शानदार जी ट्वेंटी समिट कराई। इस समिट के दौरान हमने India Middle East Europe corridor के रूप में एक नया इकोनॉमिक रूट दुनिया को दिया।
மத்திய பட்ஜெட்டின் தொலைநோக்கு பார்வையை விளக்கும் வேளாண்மை மற்றும் கிராமப்புற இணைய வழி கருத்தரங்கில் பிரதமர் narendramodi இன்று பங்கேற்றார். வேளாண்மை மற்றும் கிராமப்புறங்களின் செழிப்பு என்ற தலைப்பில் பட்ஜெட்டுக்கு பிந்தைய கருத்தரங்காக நடைபெறும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பவர்களுடன் பிரதமர் கலந்துரையாடினார். மத்திய பட்ஜெட்டின் அறிவிப்புகளை திறம்பட செயல்படுத்துவதற்கான யுக்திகளை வகுப்பதில் கவனம் செலுத்தும் விதமாகவும் பங்குதாரர்களை ஒன்றிணைக்கும் முயற்சியாகவும் இந்த கருத்தரங்கு நடைபெறுகிறது. இதில் தனியார் துறை வல்லுநர்கள், தொழில்துறை பிரதிநிதிகள் மற்றும் துறை வல்லுநர்களின் முயற்சிகளை சீரமைக்கவும் சிறந்த செயல்படுத்தலை உருவாக்கவும் இந்த இணைய வழி கருத்தரங்கம் உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
உலகின் மிகச்சிறந்த மொழி சமஸ்கிருதம் என்று ஹஸ்ரத் அமீர் குஸ்ரு கூறியதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். தில்லியில் நேற்று மாலை நடைபெற்ற ஜஹான் ஏ குஸ்ரு சூஃபி இசை நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அவர், அமீர் குஸ்ருவின் காலத்தில் உலகில் இருந்த மிகப்பெரிய நாடுகளை விட இந்தியா சிறந்து விளங்கியதாக கூறிய அவரது கருத்தை சுட்டிக்காட்டினார். மிகச்சிறந்த அறிஞர்களை விட இந்தியாவின் அறிவாளிகள் சிறந்தவர்கள் என்று அமீர் குஸ்ரு கருதியதாக பிரதமர் குறிப்பிட்டார். சூஃபி இசை நிகழ்ச்சி போன்ற கலை நிகழ்ச்சிகள் நாட்டில் கலாச்சாரம் மற்றும் கலைக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததுடன் அவற்றின் மூலம் நாம் மிகச்சிறந்த உணர்வை பெற முடிகிறது என்று அவர் கூறினார்.
साथियों, ऐसे मौके देश की कला संस्कृति के लिए तो जरूरी होते ही हैं, इनमें एक सुकून भी मिलता है। जहान खुसरो का ये सिलसिला अपने पच्चीस साल भी पूरे कर रहा है। इन पच्चीस वर्षों में इस आयोजन का लोगों के जहन में जगह बना लेना, ये अपने आप में इसकी सबसे बड़ी कामयाबी है।
முன்னதாக சூஃபி இசைக்கலைஞர்கள் நிகழ்த்திய இசை நிகழ்ச்சியை பிரதமர் கண்டு களித்தார். இந்த நிகழ்ச்சியின் போது ரமலான் நோன்பு தொடங்கப்பட உள்ளதை அடுத்து தமது வாழ்த்துக்களை பிரதமர் தெரிவித்துக் கொண்டார்.
जहान खुसरो का ये सिलसिला अपने पच्चीस साल भी पूरे कर रहा है। इन पच्चीस वर्षों में इस आयोजन का लोगों के जहन में जगह बना लेना, ये अपने आप में इसकी सबसे बड़ी कामयाबी है।
அறியாமையால் சிலர் ஆன்மீகத்தை மூட நம்பிக்கை என்று கூறுவதாக குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தங்கர் கூறியுள்ளார். மேற்கு வங்க மாநிலத்தில் கவுடியா மிஷன் நிறுவனரின் நூற்று ஐம்பதாவது பிறந்தநாள் நிறைவு விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர், சனாதனம் என்பது அனைத்தையும் உள்ளடக்கிய தன்மையை குறிக்கிறது என்று கூறினார். சனாதனம் உலகளாவிய நன்மையை குறிக்கிறது என்றும் அதில் அடிமைத்தனம் கிடையாது என்றும் அவர் குறிப்பிட்டார். மதத்தின் உண்மையான அர்த்தத்தை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் நமது கலாச்சாரத்தின் மீது பல படையெடுப்புகள் நடந்த போதும் அதை எதிர்த்து நிலைத்து நிற்பதாகவும் அவர் கூறினார். நாட்டின் கலாச்சாரத்தின் முக்கியத்துவத்தையும் சமூகத்தின் கலாச்சார அம்சங்களையும் பாதுகாக்க வேண்டியது மிகவும் அவசியம் என்றும் ஜெக்தீப் தங்கர் வலியுறுத்தினார்.
Sanatan stands for inclusivity. Sanatan stands for universal goodness. Sanatan stands for supremacy of the soul. Sanatan does not believe in subjugation. If you surrender to Sanatan, you are not a captive. You become a free man, a free soul. और यही कारण है कि सनातन पर कुछ लोग अपनी दृष्टि डालते हैं और भारत के मूल सिद्धांत के ऊपर।
மணிப்பூர் மாநிலத்தின் பாதுகாப்பு நிலவரங்கள் குறித்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆலோசனை நடத்தினார். மணிப்பூரில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்ட பிறகு அங்கு அமைதி திரும்பி வருகிறது. அங்கு தற்போது மேற்கொள்ளப்பட்டு வரும் அமைதி நடவடிக்கைகள் குறித்தும் பாதுகாப்பு நிலவரங்கள் குறித்தும் தில்லியில் இன்று அமைச்சர் அமித்ஷா விரிவாக ஆய்வு செய்தார். முன்னதாக நேற்று தலைநகர் தில்லியின் சட்டம் ஒழுங்கு நிலைமை குறித்தும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா விரிவாக ஆலோசனை நடத்தினார். இந்த ஆய்வுக் கூட்டத்தில் தில்லி முதலமைச்சர் ரேகா குப்தா, தில்லி உள்துறை அமைச்சர் ஆசித் ஷூட், மத்திய உள்துறை செயலாளர் கோவிந்த் மோகன், புலனாய்வு அமைப்பின் இயக்குனர், தில்லி தலைமை செயலாளர், காவல்துறை ஆணையர் மற்றும் மத்திய மாநில அரசுகளின் மூத்த அதிகாரிகள் பங்கேற்றனர். தில்லியில் பெண்கள், குழந்தைகள் மற்றும் மூத்த குடிமக்களின் பாதுகாப்பை வலுப்படுத்துவதற்கும் குற்றங்களை கட்டுப்படுத்தி சட்டங்களை நிலைநாட்டுவது குறித்தும் அப்போது விரிவாக விவாதிக்கப்பட்டது. தில்லி காவல்துறையின் செயல்பாட்டை மறு ஆய்வு செய்த அமைச்சர் அமித்ஷா பிரதமர் narendramodi யின் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப வளர்ச்சியடைந்த மற்றும் பாதுகாப்பான தில்லியை உருவாக்க இரட்டை என்ஜின் அரசு இரட்டிப்பு வேகத்தில் செயல்படும் என்று உறுதியளித்தார். வங்கதேசம் மற்றும் ரோஹிங்கியா ஊடுருவலை தடுக்கவும் அவர்களுக்கு ஆதரவாக செயல்படுவோர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கவும் காவல்துறைக்கு அவர் உத்தரவிட்டார். சட்டவிரோத ஊடுருவல் என்பது தேசிய பாதுகாப்புடன் தொடர்புடையது என்பதால் அதனை அடையாளம் கண்டு ஊடுருவல்காரர்களை நாடு கடத்த வேண்டும் என்றும் அமைச்சர் அமித்ஷா வலியுறுத்தினார். பிரதமர் narendramodi யின் திட்டப்படி நாடு முழுவதும் இந்த ஆண்டிற்குள் இருபதாயிரம் மக்கள் மருந்தகங்கள் துவக்கப்படும் என்று மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். தில்லியில் இன்று ஜன் ஔஷாதி தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு வாகனங்கள் பேரணியை அமைச்சர் ஜே பி நட்டாவும் இணையமைச்சர் அனுப்பிரியா பட்டேலும் தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் நட்டா, பிரதமர் narendramodi யின் தொலைநோக்கு சிந்தனையின்படி உருவான மக்கள் மருந்தகம் திட்டம் ஆரம்பத்தில் எண்பது இடங்களில் தொடங்கப்பட்டு தற்போது பதினைந்தாயிரம் இடங்களாக முன்னேறி உள்ளதாக தெரிவித்தார். மக்களுக்கு மலிவான விலையில் அத்தியாவசிய மருந்துகளை வழங்கும் இந்த மக்கள் மருந்தகங்கள் நாட்டு மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளதால் இந்த ஆண்டிற்குள் இருபதாயிரம் மக்கள் மருந்தகங்கள் தொடங்கப்படும் என்றும் அவர் கூறினார். இதே இலக்கு அடுத்த ஆண்டு இருபத்தைந்தாயிரம் மக்கள் மருந்தகங்களாக உயரும் என்றும் அமைச்சர் நட்டா அப்போது கூறினார்.
सिर्फ वो जेनरिक दवा होने के कारण उसकी दवाई की कीमत में कितना कमी आती है और कितने हजारों करोड़ रुपए का लाभ, लगभग तीस हजार करोड़ रुपए का लाभ साधारण मानवी को मिला है। इसको हम जन आंदोलन बनाएं, क्योंकि हमारे जीवन में दवाई की आवश्यकता जीवन की गुणवत्ता को बढ़ाने के लिए भी और जीवन की रक्षा के लिए भी बहुत आवश्यक है। और साधारण मानवी सस्ते में इफेक्टिव दवा खरीद सके, इसकी उपलब्धता कराना सरकार की जिम्मेवारी है, जो सरकार ने कराई है।
நாட்டின் முதல் புல்லட் ரயில் திட்டத்திற்காக இதுவரை முன்னூற்று அறுபது கிலோமீட்டர் தூரம் வரை பணிகள் நிறைவடைந்துள்ளதாக மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். அகமதாபாத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாட்டின் முதல் புல்லட் ரயில் திட்டத்திற்காக இதுவரை முன்னூற்று அறுபது கிலோமீட்டர் தூரம் வரை பணிகள் நிறைவடைந்துள்ளதாகவும், மகாராஷ்டிராவில் உத்தவ் தாக்கரே அரசு அனுமதி தராததால் கடந்த இரண்டரை வருட காலமாக தாமதப்படுத்தி வந்த புல்லட் ரயில் திட்டம் தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். புல்லட் ரயிலுக்காக இரண்டு கிலோமீட்டர் நீளத்திற்கு ஆழ்கடலில் சுரங்கப்பாதை அமைக்கும் பணிகள் நிறைவடைந்திருப்பதாகவும் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அப்போது குறிப்பிட்டார்.
तीन सौ साठ किलोमीटर का काम कंप्लीट हो गया है और जो ढाई साल का लॉस हो गया था, ठाकरे जी ने परमिशन नहीं दी थी, वो लॉस भी अब मेकअप हो रहा है। और महाराष्ट्र वाले सेक्शन में भी बहुत अच्छी प्रोग्रेस है। और जो अंडर सी, समुद्र के नीचे की टनल बननी है, वो भी, उसकी भी बहुत अच्छी प्रोग्रेस है। करीब करीब दो किलोमीटर के आसपास अंडर सी टनल बन गई है।
உத்தராகண்டில் பனிச்சரிவில் சிக்கிய நாற்பத்தி ஏழு தொழிலாளர்கள் வெற்றிகரமாக மீட்கப்பட்டுள்ளதாகவும் எஞ்சிய எட்டு பேரை தேடும் பணி மும்முரமாக நடைபெற்று வருவதாகவும் அம்மாநில முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி தெரிவித்தார். உத்தராகண்ட் மாநிலம் சமோலி மாவட்டத்தில் இந்தியா திபெத் எல்லையில் உள்ள மனா என்ற கிராமத்தில் சாலை அமைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த தொழிலாளர்கள் ஐம்பத்து ஐந்து பேர் திடீரென ஏற்பட்ட பனிச்சரிவில் சிக்கினார்கள். இந்த எதிர்பாராத விபத்தில் சிக்கிய தொழிலாளர்களை மீட்கும் பணி துரிதமாக மேற்கொள்ளப்பட்டது. இதுவரை நாற்பத்தி ஏழு தொழிலாளர்கள் உயிருடன் மீட்கப்பட்டனர். இவர்களில் மூன்று பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இதனிடையே பிரதமர் narendramodi உத்தராகண்ட் முதலமைச்சரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு மீட்பு பணிகள் குறித்து கேட்டறிந்தார். விபத்து நடந்த இடத்தை ஹெலிகாப்டர் மூலம் முதலமைச்சர் தாமி ஆய்வு செய்தார். பின்னர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் தொழிலாளர்களையும் அவர் நேரில் சென்று பார்த்து ஆறுதல் தெரிவித்தார். பனிச்சரிவில் சிக்கியுள்ள எட்டு பேரை மீட்கும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அக்டோபர் ஒன்று அல்லது அதற்கு பிறகு பிறந்தவர்கள் பாஸ்போர்ட் விண்ணப்பத்தில் இணைக்கப்படும் பிறப்பு சான்றிதழ்களை விதிகளை மத்திய அரசு திருத்தியுள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிவிப்பில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அக்டோபர் ஒன்று அல்லது அதற்கு பிறகு பிறந்தவர்களுக்கு அதிகாரம் பெற்ற அதிகாரிகளால் வழங்கப்பட்ட பிறப்பு சான்றிதழ் மட்டுமே பிறப்பு தேதிக்கான சான்றாக ஏற்றுக்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிற விண்ணப்பதாரர்கள் ஓட்டுநர் உரிமம், பான் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை அல்லது பள்ளி மாற்று சான்றிதழ்கள் போன்ற மாற்று ஆவணங்களை பிறந்த தேதிக்கான சான்றாக சமர்ப்பிக்கலாம் என்றும் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
அவர்தான் தாமிரபரணி ஆறு உண்டானதுக்கு அவர்தான் காரணம். காவேரி பிரவாகம் எடுத்து வருவதற்கு அவர்தான் காரணம். பல்வேறு துறைகளில் சித்த வைத்தியமாக இருக்கட்டும், இலக்கண நூலாக இருக்கட்டும்.
செய்திகள் தொடர்கின்றன. இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு உலகிலேயே அனைத்து துறைகளிலும் முன்னேறிய நாடாக இந்தியா இருக்கும் என்று ஆளுநர் ஆர் என் ரவி கூறியுள்ளார். பாளையங்கோட்டையில் நடைபெற்ற மதன் மோகன் மாளவியா வித்யா கேந்திரியா பள்ளிகளில் முப்பத்து மூன்றாவது ஆண்டு விழா கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர், ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் மக்கள் கடுமையாக துன்புறுத்தப்பட்டதுடன் நமது கலாச்சாரம், பண்பாடு ஆகியவையும் சிதைக்கப்பட்டதாக தெரிவித்தார். நமது கல்வி முறை அழிக்கப்பட்டு ஐரோப்பிய கல்வி முறையை ஆங்கிலேயர்கள் கொண்டு வந்ததாக தெரிவித்த அவர், நாடு சுதந்திரம் அடைந்த பின்னரும் அதே கல்வி முறை பின்பற்றப்பட்டு வருவதாக கூறினார். நாடு சுதந்திரம் அடைந்து நூறு ஆண்டுகள் ஆகும்போது உலகிற்கு வழிகாட்டியாக இந்தியா திகழும் என்றும் அந்த நிலையில் மாணவர்கள் உயர்ந்த இடத்தில் இருப்பார்கள் என்றும் அவர் கூறினார். மாணவர்கள் அனைவரும் நாட்டின் சொத்துக்கள் என்று தெரிவித்த ஆளுநர், மாணவர்கள் உயர்ந்தால் நாடு உயரும் என்று கூறினார்.
Now, for the last ten years, under the leadership of Prime Minister Modi, Bharat is rediscovering herself. Bharat is waking up, waking up to herself. And you see today, Bharat is among the top leaders, the top countries of the world.
விண்வெளியில் மீண்டும் செயற்கைக்கோள்களை ஒன்றிணைக்கும் பரிசோதனை மேற்கொள்ளப்பட உள்ளதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. அமெரிக்கா, ரஷ்யா, சீனாவை தொடர்ந்து விண்வெளியில் செயற்கைக்கோள்களை ஒன்றிணைக்கும் டாக்கிங் என்று அழைக்கப்படும் பரிசோதனையை வெற்றிகரமாக செய்த நான்காவது நாடு என்ற பெருமையை இந்தியா பெற்றுள்ளது. இந்த திட்டத்திற்காக கடந்த டிசம்பர் முப்பதாம் தேதி விண்ணில் செலுத்தப்பட்ட சேசர், டார்கெட் என்ற பெயருடைய இரண்டு செயற்கைக்கோள்களை கடந்த ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி அன்று விண்ணில் வைத்தே இஸ்ரோ இணைத்தது. ஒன்றாக இணைக்கப்பட்ட இந்த செயற்கைக்கோள்களை மீண்டும் தனித்தனியாக பிரித்து ஒன்றிணைக்கும் பரிசோதனையை இஸ்ரோ மீண்டும் மேற்கொள்ள உள்ளது. இந்த பணி வருகிற பதினைந்தாம் தேதி மேற்கொள்ளப்பட உள்ளதாக தெரிகிறது. தற்போது நீள்வட்ட பாதையில் இணைந்தபடி சுற்றி வரும் இந்த இரண்டு செயற்கைக்கோள்களையும் பிரித்து மீண்டும் ஒன்றிணைக்கும் வாய்ப்பு பதினைந்தாம் தேதி முதல் கிடைக்கும் என்றும் இதற்கான சிமுலேஷன் பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் இஸ்ரோ தெரிவித்துள்ளது. தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பான அனைத்து கட்சி கூட்டத்தில் அஇஅதிமுக பங்கேற்கும் என அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். சேலம் மாவட்டம் அயோத்தியப்பட்டினத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக நடைபெறும் அனைத்து கட்சி கூட்டத்தில் அஇஅதிமுக பங்கேற்கும் என்றும் கட்சி சார்பில் இரண்டு பேர் கலந்து கொண்டு அதிமுகவின் நிலைப்பாட்டை எடுத்துரைப்பார்கள் என்றும் தெரிவித்தார். வேலியே பயிரை மேய்வது போல் சில ஆசிரியர்களே பள்ளி சிறுமிகளிடம் பாலியல் குற்றங்களில் ஈடுபடுவதாகவும் இதனை பொறுத்துக் கொள்ள முடியாது என்றும் தெரிவித்த அவர் ஆசிரியர்களை நம்பித்தான் குழந்தைகளை பெற்றோர் பள்ளிக்கு அனுப்புவதாகவும் குறிப்பிட்டார். ஆளும் கட்சிக்கு எதிராக அனைத்து கட்சிகளுமே எதிர்க்கட்சிகள் தான் என்றும் ஆனால் சட்டப்பேரவையில் அஇஅதிமுக தான் பிரதான எதிர்க்கட்சி என்றும் அவர் கூறினார். சீமான் மீதான வழக்கு விசாரணையில் காவல்துறை பாகுபாடின்றி சட்டப்படி செயல்பட வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தினார். இனி வருவது மாநில செய்திகள். சென்னை மாநகராட்சியின் மண்டலங்களை இருபதாக உயர்த்த தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆணையிட்டுள்ளார். இதுகுறித்து தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் சென்னை மாநகராட்சியில் உள்ள பதினைந்து மண்டலங்களில் இருபத்தி இரண்டு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளடங்கிய நிலையில் மாநகராட்சியின் எல்லைகளும் சட்டமன்ற தொகுதிகளின் எல்லைகளும் ஒரு சேர அமையவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே மக்கள் தொகை, வாக்காளர் பட்டியல், வரி மதிப்பீடுகள் ஆகிய காரணிகளின் அடிப்படையில் எல்லைகளை மாற்றியமைக்க அரசு முடிவு செய்துள்ளது. இதன்படி சென்னை பெருநகர மாநகராட்சியின் மண்டலங்களின் எண்ணிக்கையை பதினைந்தில் இருந்து இருபதாக உயர்த்த முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கர்நாடகாவிலிருந்து ஆசனூர் வழியாக தமிழ்நாட்டிற்கு குட்கா பொருட்கள் கடத்தப்படுவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதன் பேரில் சத்தியமங்கலம் மைசூர் தேசிய நெடுஞ்சாலையில் போலீசார் வாகன தணிக்கை மேற்கொண்டனர். அப்போது கர்நாடக மாநிலத்தில் இருந்து தமிழகம் நோக்கி காய்கறிகள் ஏற்றி வந்த லாரியை தடுத்து நிறுத்தி சோதனையிட்ட போது அதில் அடுக்கி வைத்திருந்த காய்கறி மூட்டைகளுக்கு நடுவே தடை செய்யப்பட்ட குட்கா பொருட்கள் மூட்டை மூட்டையாக இருந்ததை போலீசார் கண்டுபிடித்தனர். இதையடுத்து லாரியை பறிமுதல் செய்து ஆசனூர் காவல் நிலையத்திற்கு கொண்டு சென்றனர். இதில் எட்டு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஆயிரத்து ஐநூறு கிலோ குட்கா பொருட்கள் கடத்த முயன்றது தெரிய வந்தது. இதையடுத்து லாரி ஓட்டுநர் மீது வழக்கு பதிந்து அவரை போலீசார் கைது செய்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை அருகே உள்ள திருநல்லூரில் மீன்பிடி திருவிழா நடைபெற்றது. நெல் அறுவடைக்கு பின்னர் கோடை காலத்தில் பாசன கண்மாய்களில் நீர் வற்றத் தொடங்கும் பொழுது மீண்டும் அதேபோல் விவசாயம் நடைபெற வேண்டும் என்ற நோக்கத்தில் மீன்பிடி திருவிழா நடைபெறுவது வழக்கம். இன்று நடைபெற்ற திருவிழாவில் மீன்களை பிடிக்க ஆர்வமுடன் களமிறங்கிய பொதுமக்கள் பாரம்பரிய முறையில் மீன்களை பிடித்தனர். கிராமங்களில் பயன்படுத்தப்படும் மீன்பிடி உபகரணங்களான கச்சா பரி, வலை உள்ளிட்ட மீன்பிடி உபகரணங்களை கொண்டு ஆர்வத்துடன் மீன்களை பிடித்தனர். இதில் விரால், ஜிலேபி, கெண்டை, அயிரை உள்ளிட்ட பல வகையான மீன்கள் சிக்கின. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலுடன் இணைந்த உப கோயிலான வெயிலுகந்த அம்மான் கோயில் மாசி திருவிழா கடந்த இருபதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து பத்து நாட்கள் நடைபெற்ற விழாவில் ஒவ்வொரு நாளும் காலை மற்றும் மாலையில் பல்வேறு வாகன பவனி நடைபெற்றது. விழாவின் சிகர நிகழ்ச்சியான திருத்தேரோட்டம் இன்று நடந்தது. தேரோட்டத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு பக்தி கோஷங்களை எழுப்பி அம்பாளின் திருப்புகழை பாடி தேரை வடம் பிடித்து இழுத்தனர். திருத்தேர் நான்கு ரத வீதிகளிலும் வலம் வந்து மீண்டும் நிலைநிறுத்தப்பட்டது. முன்னதாக தேர் முன்பு திருச்செந்தூர் கோயில் யானை தெய்வானை முன்பு வர தேர் இழுத்து வரப்பட்டது. மூன்று மாதத்திற்கு பிறகு யானையானது தேரோட்ட நிகழ்ச்சியில் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. ஹோலி பண்டிகையை முன்னிட்டு மும்பை கன்னியாகுமரி இடையே சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. இதன்படி மார்ச் பத்து, பதினேழாம் தேதிகளில் நள்ளிரவு பனிரெண்டு இருபது மணிக்கு மும்பை சிஎஸ்டி ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும் இந்த ரயில் மறுநாள் நண்பகல் பனிரெண்டு பதினைந்து மணிக்கு கன்னியாகுமரியை அடைகிறது. மறுமார்க்கத்தில் மார்ச் பதினொன்று, பதினெட்டாம் தேதிகளில் மதியம் இரண்டு பதினைந்து மணிக்கு கன்னியாகுமரியிலிருந்து புறப்படும் இந்த ரயில் மூன்றாம் நாள் அதிகாலை நான்கு பதினைந்து மணிக்கு மும்பையை அடைகிறது. இந்த ரயில் திருத்தணி, காட்பாடி, வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், திருச்சி வழியாக இயக்கப்பட உள்ளது. இந்த ரயிலுக்கான முன்பதிவு தற்போது நடைபெற்று வருவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. வெள்ளை மாளிகையில் அமெரிக்க அதிபர் டிரம்புடன் யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பெரும் சர்ச்சை எழுந்துள்ளது. அமெரிக்கா சென்ற யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி வெள்ளை மாளிகையில் அதிபர் டிரம்பை சந்தித்து பேசினார்.
இதன் பின்னர் பத்திரிகையாளர்கள் முன்னிலையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் போது ஜெலன்ஸ்கிக்கும் ட்ரம்புக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அமெரிக்க துணை அதிபர் வான்ஸும் இந்த சந்திப்பின் போது உடனிருந்தார். ஜெலன்ஸ்கி லட்சக்கணக்கான உயிர்களோடு விளையாடுவதாகவும் மூன்றாம் உலகப் போருக்கு வழிவகுப்பதாகவும் அதிபர் ட்ரம்ப் நேருக்கு நேர் குற்றம் சாட்டினார். அமெரிக்காவின் போர் ஆயுதங்களை வைத்தே யுக்ரைன் ரஷ்யாவுடன் போரிட்டு வருகிறது என்றும் அமெரிக்காவின் ஆதரவு இல்லாவிட்டால் யுக்ரைன் போர் ஒரு வார காலத்திற்குள் முடிவுக்கு வந்திருக்கும் என்றும் ட்ரம்ப் குறிப்பிட்டார். யுக்ரைனுக்காக அமெரிக்கா செலவழித்த முன்னூற்று ஐம்பது பில்லியன் டாலர்களை அதிபர் ஜெலன்ஸ்கி திருப்பித் தர வேண்டும் அல்லது யுக்ரைனின் கனிம வளங்களை எடுக்க அமெரிக்காவுக்கு அனுமதி வழங்க வேண்டும் என்றும் அதிபர் ட்ரம்ப் நிபந்தனை விதித்தார். ஆனால் இந்த வாக்குவாதத்தால் கனிம வள ஒப்பந்தத்தில் கையெழுத்திடாமல் வெள்ளை மாளிகையின் விருந்தையும் புறக்கணித்துவிட்டு யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி வெளியேறினார். இதனிடையே ஜெலன்ஸ்கி மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் அவர் அமைதியில் விருப்பமில்லாத மனிதர் என்றும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் விமர்சித்துள்ளார். ஐசிசி சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட்டில் இன்றைய ஆட்டத்தில் தென்னாப்பிரிக்கா இங்கிலாந்து அணிகள் மோத உள்ளன. இந்த போட்டி பாகிஸ்தானின் கராச்சியில் பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு தொடங்க உள்ளது. லாகூரில் நேற்று நடைபெற்ற போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த ஆப்கானிஸ்தான் ஐம்பது ஓவர் முடிவில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து இருநூற்றி எழுபத்து மூன்று ரன் எடுத்தது. இருநூற்றி எழுபத்து நான்கு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் ஆஸ்திரேலியா களமிறங்கியது. அப்போது பனிரெண்டு புள்ளி ஐந்து ஓவரில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு நூற்று ஒன்பது ரன் எடுத்திருந்த நிலையில் மழை காரணமாக ஆட்டம் நிறுத்தப்பட்டது. மழை தொடர்ந்து பெய்ததால் ஆட்டம் கைவிடப்பட்டு இரு அணிகளுக்கும் தலா ஒரு புள்ளிகள் வழங்கப்பட்டது. இதையடுத்து குரூப் பி பிரிவில் நான்கு புள்ளிகள் பெற்ற ஆஸ்திரேலியா அரையிறுதிக்கு தகுதி பெற்றது. ஜெர்மன் ஓபன் பேட்மிண்டன் போட்டியின் காலிறுதி சுற்றில் கலப்பு இரட்டையர் பிரிவில் சீனாவை வீழ்த்தி இந்திய அணி அரையிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளது. ஜெர்மன் ஓபன் பேட்மிண்டன் போட்டிகள் பிப்ரவரி இருபத்தைந்தாம் தேதி முதல் மார்ச் இரண்டாம் தேதி வரை நடைபெறுகிறது. இதில் நேற்று நடைபெற்ற கலப்பு இரட்டையர் பிரிவின் காலிறுதி சுற்றில் தனிஷா கிராஸ்டோ மற்றும் தௌரு கபிலோ இணை காயோ ஜியோசுங் மற்றும் வியூ மங் யிங்குடன் மோதியது. இதில் இருபத்தொன்று பதினான்கு, இருபத்தொன்று பதினேழு என்ற செட் கணக்கில் இந்திய இணை வெற்றி பெற்று அரையிறுதிக்கு முன்னேறியது. இன்று நடைபெறும் அரையிறுதிப் போட்டியில் இந்திய வீரர்கள் இந்தோனேஷிய வீரர்களை எதிர்கொள்கின்றனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் மாலை ஐந்து மணிக்கு. தொடர்ந்து பாருங்கள் டிடி தமிழ் தொலைக்காட்சியை. வணக்கம்.